ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு விடுதங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் எவ்வளோ கருத்து போன செயினாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த செயினை நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நீங்கள் கடையில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செயின் வாங்கிட்டாலே ஒரு மூணு மாதமும் நாலு மாதமுன்றதுக்குள்ளே அந்த செயின் நல்லா கருத்து போயிருங்க, நல்லா கலரும் மாறிடும். அந்த மாதிரி கலர் மாறிடுச்சுன்னா இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் இந்த செயினை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த செயின் மேலே பாருங்கள், அங்கங்கே ரொம்ப கருப்பு கலரில் இருக்குங்க. இந்த செயின் நம்ம நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக மாற்றிடலாங்க. அதுவும் எந்த வித செலவும் எந்த வித கெமிக்கல் இல்லாமல். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாம்பாருக்குள்ளே யூஸ் பண்ண புளி சேர்த்துக்கோங்க. அப்படிலாம் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணியுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பின்னாடி நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புளியை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த பாதி அளவுக்கு லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அந்த கப்புக்குள்ளேயே நீங்கள் புளிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லெமனை தூக்கி சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கை வச்சு நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்த பின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கவரிங் செயின், கவரிங் கம்மல், கவரிங் வளையல் எதுவாக இருந்தாலுமே இந்த கப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கவரிங் செயினை அந்த கப்புக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இந்த கப்பில் நீங்கள் செயினை ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பாருங்கள். இப்போ அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. இந்த செயின் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த செயின் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போதுங்க. அந்த செயின் மேலே எவ்வளோ அழுக்கு கரை, எவ்வளோ கருத்து போன கரையாக இருந்தாலும் சரிங்க, பார்க்கவே நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம வெறும் புளி கரைசல் மட்டும்தாங்க ஊற வச்சுட்டோம். ஆனால் அதுக்கே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக தெரியும். உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் வித்தியாசம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பிரைட்டாக இருக்குன்னுட்டு. மறுபடியும் இந்த செயினை நீங்கள் அந்த புளி கரைசல் நல்லா நீங்கள் நனைச்சி எடுத்துட்டு ஒரு பிளேட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செயினை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் இருக்குல்லையே, நமக்கு தேவைப்படாது, நல்லா சைடில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சம் போல் எடுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பழைய ப்ரஷ் எடுத்திருக்கேன். அந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செயின் இருக்கு இல்லையா, செயினுமே டூத் பேஸ்ட்டும் வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செயின் மேலே எவ்வளோ கருப்பு கல்ல அழுக்கு மாறி இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நீங்கள் ரெண்டு பக்கம் செயின் மேலே நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அது மேலால் நீங்கள் கொஞ்சம் போல் ஷாம்புவோ அப்படிலாம் நீங்கள் கொஞ்சம் போல் விம்ஜெல் லிக்விட் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நான் இன்றைக்கி விம் ஜெல் லிக்விட் தாங்க சேர்த்துருக்கேன். அந்த விம் ஜெல் லிக்விட் சேர்த்து விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ரெண்டு பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்ட பின்னாடி அந்த செயினை நீங்கள் கை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அந்த விம் ஜெல் லிக்விடை தொட்டு தொட்டு நீங்கள் தேய்ச்சி விடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செயின் மேலே எந்த வித அழுக்கு இல்லாமல் ரொம்ப க்ளீனாக நீட்டாயிருங்க. இப்போ பாருங்கள், செயின் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா செயினை போட்டுட்டு நல்லா நீங்கள் நனைச்சி எடுத்து பாருங்கள். அந்த செயின் மேலே பாருங்கள், எந்த வித கருப்பும் அழுக்காக எதுவுமே இருக்காது. நல்லா க்ளீனாகவும் பளிச்சுனுமே இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செயின் எடுத்துட்டு அந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறொரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டுக்குள்ளே நீங்கள் க்ளீன் பண்ணுங்க இல்லையா செயினை, அந்த செயினை நீங்கள் பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செயினை பாலிஷ் பண்ணுறதுக்காக ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செயின் மேலே நீங்கள் அப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கை வச்சு மஞ்சள் தூள் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த செயின் மேலே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறொரு கப்பில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்த பின்னாடி அந்த செயினை நீங்கள் தூக்கி அந்த கப்புக்குள்ளே போட்டுட்டு நல்லா நீங்கள் அழைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அழைச்சி எடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த துணி மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செயினை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு இந்த செயினை நம்ம நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துட்டா அது மேலே மஞ்சள் கரை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்த செயினுக்குமே இப்போ பார்க்குற செயினுக்குமே உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப கருத்து போயிருந்துச்சு, இப்போ பார்க்க நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணலாங்க. மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடிக்கு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்த வித கெமிக்கல் எந்த வித செலவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டில் நீங்களே க்ளீன் பண்ணிடலாங்க. மறக்காமல் இந்த மெத்தட் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.